வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Kathaigin ilavarasiயிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். எல்லார் வாழ்க்கையும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும் இறைவனை வேண்டிக்கிறேன். இதுவரையும் எனக்கு துணை நான் மட்டுமே கதையோட பார்ட் 14 வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்ட் 15 பார்க்கலாங்களா? ஸ்வீட்டியோட கிராமத்தில் போய் தங்கியிருந்தாங்க தாராவும் ஸ்கையும். அந்த ஊர் மக்கள் அவங்கள ரொம்ப மரியாதையாக அன்பாக அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. ஸ்கையும் தாராவும் ரொம்ப அதை ஏற்றுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஒரு நாள் தாராவும் ஸ்வீட்டியும் ஸ்கை அண்ணா அவங்க 4 பேர் அண்ணா அவங்களோட அண்ணி எல்லாருமே வந்து தன்னோட வயலுக்கு பார்க்குறதுக்கான இந்த காட்டு சைடு போயிட்டு இருக்கும்போது அருவியோட சத்தத்தை கேட்டு தாரா எக்ஸைட்மெண்ட்டாக இந்த சத்தம் எங்கேருந்து வருது, ஏன் வருது அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஸ்வீட்டியோட அண்ணா சொல்கிறாங்க, இங்கே வந்து ஒரு அருவி இருக்குமா, அதோட சவுண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்டதும் தாராவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரே எக்ஸைட்மெண்ட், வாங்க குளிக்கலாம் போய் அடம் பிடிச்சு அங்கே போய் குளித்தாங்க. குளிச்சிட்டு இருக்கும்போது தான் அப்போ வந்து ஸ்கை சொல்கிறாரு, பார்த்து பத்திரம், கீழே எதுக்கு விழுந்துடாதீங்க, ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாரா சொல்கிறாங்க, அதான் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நீங்கள் என்னை காப்பாற்றிடுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஸ்கைக்கு அவரை முழுசாக அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கங்கிறது ஸ்கைக்கு அப்போ புரியுது. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த அருவியில் குளிக்கும்போது அவங்க ட்ரெஸ் வந்து விலக ஆரம்பி, அந்த ஈர ட்ரெஸ் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் போது ஸ்கைங்கிற பேரை அவங்க பச்சை குத்திருக்கதை அவங்க பார்க்குறாங்க. அதாவது ஸ்கை பார்க்குறாரு. அப்போ தான் தாராவோட காது கிட்ட போய் மெதுவாக மெல்லமாக கேட்குறாரு, உங்களுக்கு வந்து பச்சை குத்தும்போது வலிக்கலையா அப்படின்னு சொல்லி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க தாரா அதை கேட்குறாங்க. இல்லைங்க, என் பேரை பச்சை குத்திருக்கீங்களா, அதை நீங்கள் உங்களுக்கு குத்தும்போது வலிக்கலையா அப்படின்னு. அதுக்கு வந்து தாரா சொல்கிறாங்க, இல்லைங்க, நான் அந்த அப்போல்லாம் நான் ஸ்கைன்னு பைத்தியமாக சுற்றின காலம், அது ஒரு பட்டாம்பூச்சியான பறந்த காலம், இந்த வெளி உலகத்தை பற்றி எந்த ஒரு தெரியாமல் நான் கவலையே இல்லாமல் வாழ்ந்த காலம் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்கை கேட்குறேன்னு, உங்களுக்கு ஏன் அந்த இதை அழிக்கணும்னு தோணலையா, அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் அழிச்சிருக்கலாமே அப்படின்னு. இல்லை, நீ எந்த சவுண்டில் எனக்கு எதுவும் கேட்கல, வாங்க போகலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரமாச்சு, வாங்க போங்கன்னு தாராவை வம்படியாக புளிச்சு இழுத்துட்டோம். யார் எதான் சொல்லுங்கள், அருவியை விட்டு வெளியில் வர முடியும், நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு வந்தால் தான் முடியும், அந்த மாதிரி தான் போல். பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. பிடிச்சி இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது குளிர் நடுக்கும், வாயெல்லாம் கடகடன்னு ஆடுது நம்ம தாராவுக்கு. அதுக்கப்புறம் இதை ஸ்வீட்டையும் ஸ்கையும் சொல்கிறாங்க, இதைத்தான் நான் அப்போதே சொன்னோம், யாராச்சும் இந்த குளிரில் சாயந்தர நேரத்தில் குளிப்பாங்களா, மாற்றிக்கிறது கூட ட்ரெஸ்ஸில் புது தண்ணி வேறு ஜன்னி இதுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் தாராவும் கவனிக்கிறான், தன்னோட ட்ரெஸ் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது அவளுக்கு அந்த ஊரில் நடந்து வர ரொம்ப சங்கட்டமாக இருக்கு. ஏன்னா தாரா வந்து சாரி மட்டும்தான் அதிகமாக, முக்கால்வாசி அவங்க சாரி மட்டும்தான் வியர் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். ஏன்னா அவங்க சாரியில் தான் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது அவங்க கட்டிட்டு வரும்போது எப்படி வர்றதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அப்போ தான் ஸ்கை திரும்பி பார்க்குறது அவங்க ஃபீல் பண்ணுறது அவருக்கு புரியுது. அப்போனால அவங்க என்ன பண்ண தன்னோட ஜர்க்கினை கழட்டி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க தாரா கேட்குறாங்க, உங்களுக்கு குளிர்லையா, குளிருமே அப்படின்னு. அதுக்கு ஸ்கை சொல்கிறாரு, எனக்கு அதை கூட தாங்கிடுவேங்க, நீங்கள் இப்படி வர்றதா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை தான் என்னால் பார்க்க முடியாது, தயவுசெய்து போட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அவங்களுக்குள்ள நெருக்கம் இன்னும் அதிகரிச்சிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சூழலாக அமையுது. ஸ்வீட்டோட குடும்பத்தை கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே இருந்தான். அந்த குடும்பம் அவங்களோட தொழிலே விவசாயம் மட்டும் தான். அப்போ தான் ஸ்வீட்டோட அண்ணன் பொண்ணு வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தான். என்னம்மா சோகமாக உட்காந்துருக்குன்னு தாரா கேட்குறா. ஆனால் பேசுகிற மொழி அவளுக்கு புரியலை. ஸ்வீட்டியை கூப்பிட்டு, அந்த பொண்ணு ஏன் ரொம்ப சோகமாக இருக்கான்னு கேளு, குழந்தை ஸ்கூலுக்கு போகலையே, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், வீட்டில் தானே இருக்கா. அதுக்கு இந்த கிராமம் வந்து ரொம்ப கடைசியாக இருக்குது, இங்கே அவ்வளோவா வசதிகள் கிடையாது, யாராச்சும் இல்லை வாலண்டியர் டீச்சர்ஸ் வந்தால் மட்டும்தான் இங்கே உண்டு, டீச்சர்ஸும் இப்போ போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இங்கே சொல்லிக் கொடுக்க கூட இங்கே யாரும் இல்லை, நல்ல ஹாஸ்பிட்டல் கூட இங்கே கிடையாது, எமர்ஜென்சினா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட வேண்டியதானேன்னு தாரா கேட்டா. அதிகமான வசதிகள் கிடையாது, அதனால் யாரும் இங்கே வரமாட்டேங்கிறாங்க, சோகமாக இருக்கா அவ, அவளுக்கு சரி இப்போ ஏன் அவள் சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி தாரா கேட்குறாங்க. அதுக்கு ஸ்வீட்டி சொல்ல, அவள் டான்ஸ் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் இங்கே பக்கத்தில் ஒரு டான்ஸ் ஸ்கூல் கூட இங்கே எதுவும் இல்லை. குட்டி பொண்ணு பேர் வந்து சுசி, சுசி கிட்ட சொல்லு அவளுக்கு நான் இப்போ ஒரு டான்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு, அவளுக்கான ஒரு டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே ஸ்வீட்டி பாவம், ஸ்வீட்டி தான் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்குன்னே இருக்காள், அவளும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி அப்போனா நான் போய் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறா. ஓகே அப்போ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு தாராவும் சொல்ல போய் பார்த்தா அவள் பாதி ஊரை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறா. அவள் எங்கள் வீட்டில் வந்திருக்க ஆண்டி டான்ஸ் ஆட போகிறாங்க, டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு சொல்லி பாதி ஊரை சுற்றி வந்து நிற்கிறாங்க. ஸ்வீட்டு கிட்ட ஸ்வீட்டி சார் உனக்கு இது தேவை, அங்கே பாரு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் முன்னாடி நீ ஆடுவியா அப்படி இதில் என்ன இருக்குது, நான் அரங்கேற்றம் பண்ணும்போது இதை விட நிறைய பேருக்கு முன்னாடி அரங்கேற்றம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா அந்த குழந்தையோட மனசு வருத்தப்படும், அது ஆல்ரெடி வருத்தத்தில் இருக்க குழந்தை, ஸோ அதனால நான் ஆடிதான் ஆவேன், எனக்கு இதுலனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்போ பார்த்தா ஸ்வீட்டியோட அண்ணனும் ஸ்கையும் வெளியில் போயிட்டு வர, என்னடா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டமாக இருக்குது, வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி தாரா சொல்கிறா, இந்த பாட்டு இவ்வளோ பேர் இருக்கறனால எல்லாருக்கும் கேட்கணும், ஒரு ஸ்பீக்கர் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு. அப்போ தான் அந்த கதையோட புது கேரக்டர் ஃபாக், அவர் வந்து என்ன ஸ்வீட்டியோட தம்பி மாதிரி, அவர் வந்து ஃபோட்டோகிராஃபி படிச்சுட்ருக்காரு. ஒரு வந்து டேரக்டராக ட்ரெயின் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்க ஒருத்தர், அந்த சினி ஃபீல்டுக்கு ஒரு கோர்ஸ் படிச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி இன்ட்ரோ கொடுத்து அவர் தான் அவர் வீட்டில் உள்ள ஸ்பீக்கர் எடுத்து வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அவருக்கு பிடிச்சது ஃபோட்டோகிராஃபி, ஆனால் படிக்கிறது வந்து டைரக்ஷன் ஃபீல்டில் தான் அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இவங்க அப்போ தான் தாரா வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அந்த டான்ஸ் எப்படின்னா நம்ம நாட்டோட பரதம். ஏன்னா அவங்க 14 வயசில் அரங்கேற்றம் பண்ணவங்க இல்லையா, ஒரு பரதம் ஆடுறாங்க. இவங்க உள்ளவங்களுக்கு மொழி தெரியாதுங்கிறதுக்கான ஃபுல்லாக மிருதங்கத்தோட மியூசிக்கும் வெறும் ஜதியும் வச்சுமே கிட்டத்தட்ட 20 நிமிஷம் அந்த நடனம் ஆடுறாங்க. இதை பார்த்த எல்லாருமே மெய் மறந்துட்டாங்க. ஸ்கை வச்ச கண்ணு கூட வாங்கல, அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிறந்த பரதநாட்டிய டான்ஸர் எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாரும் அந்த அளவுக்கு அவங்க நல்லா டான்ஸ் ஆடி ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட அவங்களும் அதை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாரும் தாராவோட நடனத்தை பார்த்து பிரமிச்சு போயிட்டாங்க. ஒருத்தர் கூட கண்ணை இந்த பக்கம் அந்த பக்கம் சிமிட்டலை, அந்த அளவுக்கு இருந்தது அவளோட நடனம். எல்லாரும் அவளை வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அந்த குட்டி குழந்தை வந்து ஓடி வந்து இந்த டான்ஸை எனக்கு சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்டா. அப்படியா, ஒன்றும் இல்லாமல் இதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா ஸ்வீட்டி. ஸ்வீட்டி கிட்ட சொல்லி தாரா சொல்ல சொன்னான். ஸ்கையும் தாராவும் பேசிக்க ஆரம்பித்தாங்க. பொண்ணுக்கு என்னோட நடனம் ரொம்ப பிடிக்கும், ஆனால் இங்கே படிக்கிறதுக்கே ஸ்கூல் சரியாக இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நடனம் சொல்லி கொடுக்க ஸ்கூல் நடனம் சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம டீச்சர்ஸ் அப்ளை பண்ண முடியும்? ஸ்கை, தாரா உங்களோட நடனம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு இன்னொரு தடவை ஆடி காமிக்கலாம், ஆனால் இங்கே இல்லை நம்ம வீட்டில். அப்படி சரி, ஒரு நாள் கண்டிப்பாக நான் ஆடி நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஸ்வீட்டியோட அண்ணா கடைக்கு போகணும், என்னெல்லாம் வாங்கணும் லிஸ்ட்டு போட்டாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கு தாரா, அண்ணா நானும் உங்கள் கூட வரேன்னா, நானும் வரேன் நானும் வரேன்னு அடம் பிடிச்சா. ஸ்வீட்டி தான் பாவம் டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணி டயர்டாகவே ஆயிட்டா. என்ன சொல்கிறீங்க, சரி உனக்கு சிரமம் இல்லைன்னா வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். ஸ்கை இல்லை நான் வேணால் கூட்டிகிட்டு போகிறேன், நானும் சும்மா தானே இருக்கேன் அப்படி. அப்போ ஸ்வீட்டி நீங்கள் போனீங்கன்னா உங்களை எல்லாரையும் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இங்கே தான் அவ்வளோ பேர் இல்லாமல் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், மாஸ்க் போட்டுக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் அண்ணா, கவனமாக போயிட்டு வாங்க, ஸ்வீட்டி லிஸ்ட்டே உள்ளதை மறக்காமல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. தாராவும் ஸ்கையும் வண்டியில் போக ஆரம்பித்தாங்க. ஸ்கை சொன்ன நான் அதிகமாக பைக் ஓட்டினதுன்னு ஆசைப்பட்டிருக்கேன், ஆனால் எனக்கு அதிகமான வாய்ப்பே கிடைச்சதில்ல. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுவும் உன் கூட வரேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பயமாக இருக்குன்னா வேணா என்னை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. தாரா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக சிரிச்சுட்டு கையோட தோள் ஸ்கையோட தோள்பட்டையில் மெதுவாக கையை வச்சா. ரெண்டு பேரும் போகிற வழியெல்லாம் பேசிக்கிட்டே போனாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட எப்போவுமே தயக்கப்படக்கூடாது தாரா, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலான்னு சொன்னார். அதே மாதிரி நீங்களும் என்கிட்ட எது வேணாலும் எப்போ வேணாலும் என்கிட்ட கேளுங்க, தயக்கமே இல்லாமல் அப்படின்னு சொன்னான். ஸ்கை சொன்னா, நான் குழந்தைகிட்ட பேசினேன், அங்கே அவன் என் கூட நல்லாவே பேசுகிறான் தெரியுமா, டெய்லி என்கிட்ட பேசுகிறான். அவன்கிட்ட பேசாமல் எனக்கு இப்போ தூக்கமே வர மாட்டேங்குது. அந்தளவு மெச்சூரான குழந்தை அவன். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அவன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான், நல்லாவே படிக்கிறான், நல்லா பண்போடு இருக்கான். குழந்தைய ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். எல்லா பெருமையும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான், கவினுக்கு தான் போய் சேரும். என்னை விட அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. குழந்தை பிறந்து ஒரு வயசு வரைக்கும் தான் நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்பா அம்மா கவின் தான். ஏன்னா சொல்லவே தேவையில்லை, அப்பா வந்து ஹெட் மாஸ்டர், அவன் நல்லாவே, அதுவும் இங்கிலீஷ் லிட்ரேச்சராக வச்சு செஞ்சிருவார். அது எல்லாமே அவர் தான், நான் எதுவுமே பண்ண, எல்லா கிரெடிட்டும் அவங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே சொன்னீங்க, அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்கள், என்னை பற்றியா, உங்களோட டீனேஜ் லைஃப் எப்படி போச்சு, அதை பற்றிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு தாரா கேட்டா. ஸ்கை சொல்கிறாரு, எனக்கு 17 வயசு இருக்கும், அப்போதான் என்னுடைய மியூசிக் ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். என்னோடய 7 வயசுலேருந்து நான் மியூசிக் கற்றுக்கிட்டேன். நான் 17 வயசுல எங்கள் அப்பா கிட்டே போய் நான் ஆல்பம் ரிலீஸ் பண்ணுறேன்னு போய் கேட்டேன். அப்பா ஓகே சரிப்பா பண்ணுப்பான்னு சொல்லிட்டாரு. ஆல்பம் ஹிட்டாக எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. 20 வயசில் அவளை மீட் பண்ணேன். அவள் என்னோட குரூப்புக்காக பாட செலக்ட் பண்ணேன். பார்க்க எப்படி இருப்பா தெரியுமா, தேவதை மாதிரி இருப்பாள். என்னை கண்டுக்கவே மாட்டா தெரியுமா. பொண்ணுங்க என் பின்னாடி சுற்றி இருப்பாங்க. எத்தனையோ லவ் ப்ரப்போசல்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் என் கூடவே இருப்பாள், என்னை கண்டுக்கவே மாட்டாள். என்கிட்ட பேசினாலே வேலை விஷயத்தை தவிர வேறு எதை பற்றியும் என்கிட்ட பேச மாட்டாள். நான் பார்த்து பார்த்து ரசிச்சிருக்கேன். அவள் வாய்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். அவள் லவ் ஒத்துக்க வைக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அதான் தெரியுமே, 23 வயசில் நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அப்டேட்லாம் பண்ணீங்களா, அதெல்லாம் மறக்க முடியுமா அப்படின்னு தாரா சொன்னான். ஸ்கை என்ன சொன்னீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், சில மனக்குமுறல்கள் அப்படின்னு சொன்னான். என்னோடய 24 வயசில் என்னோடய அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவரால் எழுந்து நடக்கவே முடியல. அப்புறம்தான் எல்லா பிஸ்னஸையும் நான் என்னுடைய பிஸ்னஸையும் நான் எடுத்து பண்ண வேண்டியதாக கட்டாயமாயிட்டேன். ஆசை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குடும்ப பருவம், ரெண்டையும் சமாளிப்பது எப்படின்னு கற்றுக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில். அவள் கூட என்னால் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. ஆனால் அவளுக்கு தான் நான் அவ்வளோ விஷயம் பண்ணி, நான் அவளுக்காக நான் அவ்வளோ விஷயம் பண்ணியிருந்தாலும் அவளுக்கான நேரத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனால் அதுலேயும் அவள் சந்தோஷமாக இல்லை. விஷயம் பண்ணி அவள் சந்தோஷம், அவள் ஏன்னா பணத்தை எதிர்பார்க்கல, அவள் சந்தோஷப்படுத்த முடியலை.
அவள் பணத்தால் சந்தோஷப்படலை. அவளுக்காக நிறையா விஷயம் பண்ணியும் அவளுக்காக நான் எதுவும் பண்ணியும் நான் அவள் வந்து சந்தோஷமே அடையலை. அவள் என்கிட்ட கேட்டது ஃபுல்லாக நேரம் தான். அவளுக்காக நான் கொடுக்க வேண்டிய நேரம் மட்டும்தான். அவள் என்கிட்ட கேட்டது. ஆனால் அது என்னால், ஏன்னா அது என்கிட்டயே இல்லையே, நான் எப்படி அதை அவள்கிட்ட கொடுக்க முடியும்? அவள் என்கிட்ட கேட்டது நேரம். அவளுக்காக நான் கொடுக்க வேண்டிய நேரம் மட்டும்தான். அவகிட்ட கேட்டா, அவள் என்கிட்ட கேட்டா, ஆனால் அது என்கிட்டயே இல்லையே, இல்லவே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஸ்கை சொன்னார். சரியாக கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. சரியாக நடிக்கவும் இல்லை. 4 வருஷம் என் வாழ்க்கை ரொம்ப பெரிய போராட்டமான காலம்னு சொல்லலாம். அவ கூட எனக்கு ஒரு நாள் ஒரு கால் பண்ணி பேசக்கூட நேரம் இருக்காது. அந்தளவு ரொம்ப பிஸியாக இருந்தது. ரொம்ப பிஸியாக இருந்தேன். ஏன்னா என்னோடய குடும்பம் தொழில் ரொம்ப பெருசு. அதை பார்த்துக்கிறது அதை விட கஷ்டமாக இருந்தது. எங்கள் 4 வருஷம் கழித்து எங்கள் அப்பா உடம்பு ஃபுல்லாக சரியாகி நல்லா நடக்க ஆரம்பித்து நல்லா எல்லாமே அவரே பண்ணிக்கிற மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் என்னோடய பிஸ்னஸை பாதி அவரே பொறுப்பேற்றுக்கிறார். அப்போ தான் அவகிட்ட நேரம் ஒதுக்கி பேசும்போது அவள் என்கிட்ட என் கூட பேச நேரம் இல்லைன்னு சொல்லிட்டா. விருப்பம் இல்லைன்னு விரும்பலை அவள். ஒரு நாள் வேறு ஒரு கம்பெனியில் பாட போகிறேன்னு சொன்னான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் நம்ம கம்பெனியில் பாட வேண்டியதானே அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, எனக்கு அங்கே பாட பிடிச்சிருக்கு, அவள் எனக்கு அங்கே தான் போய் பாட பிடிச்சிருக்குன்னு அவள் சொல்லிட்டா. நானும் தடுக்கலை. அவள் போனதுக்கப்புறம் என் கூட அவள் அங்கே போனதுக்கப்புறம் அவள் என் கூட பேச நேரம் இல்லைன்னு சொல்லிட்டா. நான் அவளுக்காக, அவள் எனக்காக காத்திருந்த, இப்போ நான் அவளுக்காக காத்துட்ருக்கேன். அவளோட வலி என்னன்னு எனக்கு புரியுது. அவகிட்ட பேசாமல் இருக்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறத அவளுக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் புரியாமல் என்னை கஷ்டப்படுத்தணுங்கிற பேர் நோக்கத்தில் அவள் அங்கே வேலைக்கு போனாள். முயற்சி பண்ணியிருக்கேன், பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. அவளுக்கான மணிக்கணக்கை காத்துட்ருக்கேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இப்படியே 2 வருஷம் ஓடிச்சு. ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பாள். ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டும் ஒரு வழியாக முடிஞ்சது. ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி மீட் பண்ணணும் உங்களை அப்படின்னா. நானும் ரொம்ப ஆர்வமாக ஓடி போய் பார்த்தேன். அவள் என்கிட்ட சொன்னது நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்னு. என்ன சொல்கிற புரியலன்னு நான் சொன்னேன். நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த நிமிஷம் என் வாழ்க்கையில் எல்லாம் என்னை விட்டு முழுசாக போன மாதிரி இருந்தது. என் மேல் கோபமாக இருக்க, அதனால தான் நீ இப்படி இருக்க, இல்லை ஒரு வேளை வேலையாக இருப்ப, அதனால தான் இப்படி இருக்க, இப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரியுது, என்கிட்ட எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு, என்னை பிரேக்கப் பண்ண எப்படி சொல்லலாம்னு வேண்டான்னு சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது.
இது தப்பான முடிவு, என் மேலே நீ கோவமாக இருக்குன்னு புரியுது, அதுக்கான என்னை விட்டுட்டு போகணும்னு சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம். என்னை பற்றி யோசிக்காமல் எடுத்த முடிவு. நம்ம 10 வருஷமாக லவ் பண்ணியிருக்கோம், அதை நீ எப்படி விட்டுட்டு போவேன்னு நான் அவகிட்ட கேட்டேன். இல்லை, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நிற்காம கூட போயிட்டா. நான் பாட்டு கத்துறேன் கதறேன், அவள் எதுவுமே இல்லை, ரொம்ப தெளிவாக நாலே வார்த்தையில் பேசிட்டு அவள் போயிட்டா. அவள் பின்னாடியே ஓடுனேன், என்னை விட்டு போகாதன்னு. ஆனால் அவள் டாக்ஸியில் ஏறி போயிட்டா. நிறையா டைம் கெஞ்சிருக்கேன், நீ என்ன சொல்கிறியோ அதை நான் பண்ணியே பண்ணுறேன், நீ என்ன சொல்கிறியோ அதை நான் கேட்குறேன், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நான் நடந்துக்கிறேன். ஆனால் அவள் மனசு இறங்கவே இல்லை. ஸ்ட்ராங்கான பொண்ணு, மன உறுதி அதிகம். நான் என்ன சொல்லியும் அவள் கரையவே இல்லை. அவள் கல் நெஞ்சிக்காரி. அவள் என்கிட்ட சொன்ன, உன்னை பணக்காரனா நீ அவள் என்கிட்ட சொன்னா, உன்னை மாதிரி பணக்காரனை விட எனக்காக நேரம் ஒதுக்கி செலவு பண்ணி என்னை பார்த்துக்கிற, என்னை கேர் பண்ணுற ஒருத்தர் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் எத்தனையோ தடவை தொந்தரவு பண்ணியிருக்கேன், மெசேஜ் பண்ணியிருக்கேன், கால் பண்ணியிருக்கேன். அவள் வேலை பார்க்குற இடத்துல போய் முன்னாடி போய் நின்றுட்டுருக்கேன், வீட்டு முன்னாடி போய் நின்றுட்டுருக்கேன். என்னோட பேரை மறந்து, என்னோட இமேஜை மறந்து, குடும்பத்து மரியாதையை மறந்து எல்லாத்தையும் விட்டுட்டு 3 வருஷமாக அவளுக்காக மணிக்கணக்காக கண்ட இடத்துல நின்றுட்டு இருந்திருக்கேன். ஆனால் அவள் எதுவுமே மதிக்கவே இல்லை. ஒரு நாள் அதுக்கப்புறம் சொன்னான், எதுக்காக எனக்காக உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க? நான் ஒருத்தர் கூட கமிட் ஆகிட்டேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி இனி நடந்துக்காதீங்க, என் வாழ்க்கையை கெடுக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, குடும்ப கௌரவத்தை கெடுக்காதீங்க, உங்கள் மரியாதை யோசிச்சு தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டா. அப்புறம் ஒரு 3 வருஷம் அவள் நினைப்பிலே ஓடிச்சு. அதுக்கப்புறம் என் லைஃப்பில் யாரும் நினைச்சு கூட பார்க்கல. நான் ஏன் அவளை இவ்வளோ பைத்தியமாக இருக்கேன்னு எனக்கு புரியலை. இன்னமும் எனக்கு அவன் மேலே உள்ள அன்பு குறையவே இல்லை. அவள் கஷ்டப்படணும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் நினச்சிருந்தா அவளை என்னோட அதிகாரத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அது எனக்கு விருப்பமே இல்லை. என் மனசில் அவள் மேலே நினப்பு ஒரு துளி கூட குறையல. அவள் மேலே உள்ள கோபம் கூட அவள் மேலே எனக்கு கோபம் கூட வரல. அவள் என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பேர் தான் பைத்தியக்காரத்தனமான காதலா? அந்த வண்டியை ஓட்டும் போதே காற்றுல அவனோட கண்ணீர் தாரா மேலே பட்டுச்சு. மெதுவாக மெதுவாக உங்கள் கண்ணீரை தொடச்சிட்டு மெதுவாக தாரா அவரோட கண்ணீரை தொடச்சி விட்டான். அது முடிச்சு போன கதை. அது உங்களோட அதுக்கு உங்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த, அதுக்காக நான் உங்களை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த மாட்டேன். அந்த அளவுக்கு திரும்பி உங்களை என்னால் காதலிக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை நான் ரொம்ப அன்பாக பார்த்துப்பேன் அப்படின்னு ஸ்கை இதையும் தெளிவாக தாராவுக்கு புரிகிற மாதிரியே சொன்னேன். நான் எனக்கு ஒரு புது லைஃப் வந்தோன்னே நான் பழைய லைஃப்பை பழைய ஒரு லவ்வை மறந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லாமல் அவங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு புரியுது ஸ்கை, நீங்கள் கவலைப்படாதீங்க. இது போல் இருந்து உங்களை இப்போலேருந்து உங்களோட கஷ்டம், சந்தோஷம், உங்களோட துக்கம், உங்களோட போராட்ட காலம் எல்லாம் சூழலையும் உங்கள் கூடவே நான் இருப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வர வேண்டிய இடம் வந்துட்டு என்று நினைக்கிறேன்னு. வாங்க வாங்க ஜாமானெல்லாம் வாங்கலான்னு ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஜாமான்லாம் வாங்கி சந்தையெல்லாம் சுற்றி பார்த்து ஒரே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்த முறை வரும்போது அகிலனையும் கூட்டிகிட்டு வரும். இங்கே ஒரு புது அனுபவம் இருக்கா? ஓகே, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். நானும் நினச்சிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நினைக்கிறோம்ல, பரவாயில்லையே. வண்டியை தள்ளிட்டு போகிறான். இங்கே ஐஸ்கிரீமை பார்த்துட்டு தாரா அடம்பிடிச்சி ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றான். உங்களுக்கு ஒத்துக்காதுன்னு தெரியும், நான் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு. இல்லை, நான் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆவேன்னு சொன்னேன்னா அவரும் வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா தாரா தன்னோட பர்ஸை வந்து எடுத்துகிட்டு வரல. ஸ்கை, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் நம்மளுக்கு வயசாகும் இல்லையா, அப்போ இங்கே வந்து நம்ம தங்கியிருக்கலாம். எல்லா பொறுப்புகளையும் பிரித்து எல்லாத்தையும் பகிர்ந்து பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம நிம்மதியை கடைசி காலத்தில் வந்து இங்கே இருக்கலாமா அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இங்கேயே வந்து இருக்கலாம். எனக்கும் இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் இங்கே இருக்க ஒரு விஷயம், ஆனால் எனக்கு இங்கே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது ஸ்கை அப்படின்னு சொன்னேன். என்ன விஷயம் தாரா? பாருங்களேன், நல்ல ஸ்கூல் கிடையாது, நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது, நல்ல இந்த மக்களுக்கு அடிப்படை தேவைக்கே கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் சரி பண்ண கவர்மெண்ட் கிட்ட சொல்லணும். ஆனால் யாரு தான் சொல்கிறது? எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ரொம்ப குளிருது இல்லையா? ஆமாம் அப்படின்னு தாரா சொன்னான். ஸ்கை, அப்போனா என்னை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. என்ன சொல்கிறீங்க? வண்டியை நிப்பாட்டிட்டு உங்கள் காதில் என்ன விழுந்துச்சோ அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோம். ஸ்கை வந்து தாராவோட கையை பிடிச்சி தன்னோட வயிற்றுல இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு, உங்களுக்கு இப்போ குளிராது சரியா அப்படின்னு சொல்லி தாராவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. தாரா அப்படியே தூங்கினார். ஸ்கையோட தோளில் சாஞ்சு, முதுகுல சாஞ்சு. என்னோட கொஞ்ச நேரம் பேச்சு சத்தமே காணாம பார்த்தா தாரா அப்படியே தூங்கிட்டான். இந்த மூமெண்ட் எல்லாம் ரொம்ப அழகா அவங்க ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயும் பத்திரமா சேர்ந்தாங்க. மறுநாள் தாரா தூங்கி எழுந்ததுக்கப்புறம், எப்போவுமே தாரா லேட்டாக தானே எந்திரிப்பாங்க, அது மாதிரி லேட்டாக தான் எந்திரிச்சு வரும். ஒரு குட்டி பொண்ணு வேகமாக சுசி வேகமாக ஓடி வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறா. ஒன்றும் புரியல. பின்னாடி போனால் பார்த்தா மிஸ்டர் பி வந்திருந்தார். அவர் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எதுவும் பிரச்சனையா இந்த ஊருக்கு இல்லை அப்படின்னு கேட்ட பி கிட்ட போய் தாரா, என்ன பிரச்சனை, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. இந்த ஊருக்கு எல்லா வசதிகளும் வைக்கிறதுக்காக ஸ்கை எங்களை வர சொல்லியிருக்காரு. ஸ்கூல், நல்ல ஹாஸ்பிட்டல், லைப்ரரி, ஒரு சின்ன எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன தேட்டர், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம்னா ஒரு பெரிய மால் மாதிரி அங்கே அதுக்குன்னு ஒரு இடம், அவங்க தானியங்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வசதி பத்தலைன்னு சொல்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய தானிய கிடங்கு, கடைக்கு போக ரொம்ப தூரமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே ஒரு நல்ல கடை, அதிகமான கரண்ட்டு இருக்காதனால எல்லாருக்கும் சோலார் பவர் செஞ்சு கொடுக்க அவங்களுக்கு வசதி இருக்குது. சில பேருக்கு வீட்டில் பேட்ரி வைக்க சொல்லி இருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க? ஸ்கை சார் தான் சொல்லியிருக்காங்க. நேற்று தான் நீங்கள் அவர்கிட்ட நைட் சொன்னீங்களாமே, இந்த ஊரில் அடிப்படை வசதி எதுவுமே இல்லைன்னு, இந்த ஊருக்கு எல்லாமே செய்யணும்னு. சார் நைட்டே ஃபோன் பண்ணி எல்லாரையும் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாரு. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே பெஸ்ட் இன்ஜினியர்ஸ் தான், எல்லாமே நம்ம கம்பெனி ஆளுங்க தான். இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன சிட்டி லைஃபே இங்கே கொண்டு வர போகிறோம். அடிப்படை தேவை எல்லாமே இந்த ஊரில் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டீங்கன்னு சொல்லி அவர் உடனே எங்களை வர சொல்லிட்டாரு. வாழ்க்கை நிம்மதியாக இருந்தால் மனது குழந்த மாதிரி ஆகிடும் சொல்லுவாங்க. ஒரு பெண் குழந்தைத்தனமாக நடந்துக்கிறேன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபராக மட்டும்தான் இருக்க முடியும். ஆமாங்க மக்களே, Kathaigin ilavarasiயிலிருந்து நான் உங்கள் பிரியமான சகி ஏஎஸ்.